ஒரு ஏக்கரே பார்த்திங்கன்னா ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் தாங்க சொல்கிறாங்க. உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸில் வந்திருக்குங்க. இதே வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்து லட்சத்துக்கு போட்டிருந்தோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஆஃபர் ப்ரைஸில் ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு வந்திருக்கு. வணக்கம் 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 and welcome to P S R Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு கரிசல் மண் பூமி. ஒரு ஏக்கரே பார்த்திங்கன்னா ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் தான் சொல்கிறாங்க. ஆஃபருங்க, ஆஃபர் ப்ரைஸாக வந்திருக்கு. ஒரு ஏக்கரோட விலை ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம். இந்த இடத்துல உங்களுக்கு கிணறு ஃப்ரீ சர்வீஸோடு இருக்குங்க. கிணத்துல தண்ணி ஃபுல்லாக இருக்குது. விவசாயத்துக்குள்ள அருமையாக யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள் இந்த இடத்த. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா பத்து லட்சம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து ஆஃபரில் வந்துட்டு ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு தரேன்னு சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு கரிசல் மண் பூமி, விவசாயத்துக்கு பயன்படுத்திக்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒட்டப்பிடாரம் அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்தில் தாங்க அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கிணறு ஃப்ரீ சர்வீஸோடு இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இடத்த பற்றின மேலும் தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பரும் கொடுக்குறோம். டிஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கீழே பாருங்கள், ஒரு ஏக்கர் ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் இருக்கும். அதை பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆயிரும். அதில் உங்களுக்கு நம்பர் தெரியும் பாருங்கள். அந்த நம்பருக்கு கால் பண்ணி முழு தகவலை தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் நம்மளோட சேனலை புதுசாக பார்த்துருக்கீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துருக்கீங்க, சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். ப்ளேலிஸ்ட்டில் கூட உங்களுக்கு மாவட்டம் வரைய பிரிச்சும் போட்டிருக்கோம். உங்களுக்கு தேவையான மாவட்டங்களில் இருக்க வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கலாம் நண்பர்களே. உதாரணத்துக்கு நீங்கள் வந்துட்டு இப்போ திருப்பூர் மாவட்டத்தில் இடம் தேடிட்டு இருக்கீங்கன்னா திருப்பூர் அப்படின்ட்டு ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும். திருப்பூருங்கிற இதுக்குள்ளே போனீங்கன்னா, ஆப்ஷனுக்குள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு திருப்பூரில் இருக்க ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே போட்டிருப்போம். இது மாதிரி ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் ஒரு ஒரு ப்ளேலிஸ்ட்லேயும் க்ரியேட் பண்ணி போட்டிருக்கோம். அதில் போய் பாருங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி ஒரு ஏக்கர் ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்கிறாங்க. டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பர் இருக்கும். கிணறு ஃப்ரீ சர்வீஸோடு இருக்குது. விவசாயம் பண்ணுறதுக்கு அருமையான இடமா இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ் கூட நீங்கள் வாங்கி போடலாம். வாங்கி போட்டு ரீசேல் பண்ணுறனா கூட பண்ணலாம் விலை வரப்போ. சரி நண்பர்களே, இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.